பத்திரிகையாளர் சந்திப்புல உதயநிதி ஸ்டாலின் போய் நீங்க கேட்டா என்ன சொல்லுவாரு? இஹிஹி உஹுஹு ஏஹேஹே. இதை தவிர அவர் எப்ப பதில் சொல்லியிருக்காரு?
விநாயகர் ஊர்வல நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிறாரு. இவர் கலந்துகிட்டு திமுக அரசாங்கத்தை என்னென்னலாம் போட்டு விளாசுறாரு, இதுக்கு முக்கியமா அவரா எப்படிப்பா இப்பெல்லாம் பேசுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பியூரா டேட்டா வச்சு பேசிட்டு இருக்கிற அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் சில விஷயங்களை நோண்ட அவருக்கு கடுப்பாயிட்டு உதயநிதி அவர்களையும் வச்சு கலாய்ச்சி விடுறாரு. அது மட்டும் இல்லாம எடப்பாடியாரை வச்சு அண்ணாமலை அவர்களை ஃபயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் அந்த ஒரு தருணத்துல இவருடைய தக்ரிப்ல என்னவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசியல் களத்துல இன்னைக்கு முழுக்க முழுக்க சூப்பரான சூடான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நான் டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika.
மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
உதயநிதியை பார்க்கும்போது பாவம்பா அண்ணாமலை என்னதான் இருந்தாலும் இப்படி எல்லாம் பேசியிருக்க கூடாது, என்ன இருந்தாலும் அவர் துணை முதலமைச்சர் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதியை பார்த்து கொஞ்சம் பாவப்படுற அளவுக்கே நடந்திருக்கான். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாவே அந்த விஷயத்துக்கு வரேன். இப்ப அமைப்பு சார்பில் விநாயகர் ஊர்வலத்துல அண்ணாமலை அவர்கள் கலந்துகிட்டு செய்தியாளர்களை பார்த்து பேசுறாரு. அந்த நேரத்துல அவர்கிட்ட கேட்கப்படுற கேள்விகள் பல கேள்விகளாக இருந்தாலும் இவர் முன்னாடி சொல்ற நிறைய விஷயங்களை மட்டும் நான் குட்டி குட்டியா நோட்டீஸ் பண்ணி சொல்றேன். கிட்டத்தட்ட 6 சீனியர்ஸ் இருக்கும்போது திடுதிப்புன்னு 6 சீனியரை விட்டுட்டு வெங்கட்ராமனை மட்டும் பொறுப்புல டிஜிபியா ஆக்குறது எப்படி? இதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் ஒரு டிஜிபி இருக்கிறாரு, அவர் வந்து போறாரு, ரிலீவ் ஆகி ரிட்டையர்ட் ஆகி போறாரு அப்படிங்கும்போது அவர் ஒரு 6 நபரை வந்து கொடுக்கணும். அந்த 6 நபர்கள்ல யாரு கேப்பபிளான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு சீனியாரிட்டி பிரகாரம் அவர், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சூஸ் பண்ணணும். பட் இது எதுவுமே இல்லாம இதுல அரசியல் புகுத்துறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து பிஜேபி சார்ந்தவர், அவரு தேமுதிக, இவரு இந்த கட்சி, போ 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 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் புடி வெங்கட்ராமனை புடி அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ராமன் அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவுக்கு உகந்த ஒரு நபரா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் சூஸ் பண்றது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம்? அப்ப மீதம் இருக்கிற 6 சீனியாரிட்டி பிரகாரம் நாங்கெல்லாம் பெருசுப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற அந்த நபருக்கும் இந்த நபருக்கும் நடுவுல ஒரு ஈகோ கிளாஷ் அவங்க ஏற்படுத்தி விடுறாங்க அப்படிங்கிற சமயத்துல அது வந்து கரெக்டான ஒரு வேலைப்பாடு அங்க நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி திமுக அரசாங்கத்துக்குள்ள நுழையிறது, லைக் அரசியலை எடுத்துட்டு போயிட்டு அரசாங்கத்துல நுழைக்கிறது அப்படிங்கிறது மிகவும் தவறான ஒரு விஷயம் அப்படிங்கறத சொல்றாரு. சோ ஜூனியர் ஒருத்தவர்கிட்ட வந்துட்டு உயர் பதவி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். இதை வந்து மீதம் இருக்கிற நபர்கள் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது பெரிய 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 கஷ்டம் தான். சோ இந்த மாதிரி ஒரு கிளாஷ் அவங்களுடைய நடுவுல, அதாவது ஜூனியருக்கும் சீனியருக்கும் அப்படின்னு சொல்லி நடக்கும்போது இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு அப்படின்னு கொடுக்கப்படுறாங்க இல்லையா, போலீஸால நம்மளுக்கு வழங்கப்படுற பாதுகாப்பு முற்றிலும் பாதிப்பு அடையும். அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஈஸியா வந்து அவங்களே பிளேம் பண்ண முடியும்ல. இந்த மாதிரி நிறைய இருக்கு. தமிழகத்துல பெண்களுடைய பாதுகாப்பு அப்படின்னு சொல்லும் போது 48% எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாவை வச்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்கள் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு. அடுத்த கட்டமா அரசு பள்ளியினுடைய சேர்க்கை அப்படின்னு சொல்லி வரும்போது இது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இந்த வருடத்துல இவ்வளவு பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2024, 25, 26 அப்படின்னு சொல்லிட்டு லைன் அப் பண்ணி எடுக்கிறாரு. இதுல இவங்களுடைய விகிதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட private schools and government schools அப்படின்னு பார்க்கும்போது கவர்மெண்ட் ஸ்கூலோட பிரைவேட் ஸ்கூல்ஸினுடைய கவுண்ட் கொஞ்சம் கம்மி தான். ஆனா சேர்க்கை அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு சில்லறை அவ்வளவுதான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அதாவது 1ஆம் வகுப்பு சேர்க்கப்படுற மாணவர்கள். ஆனா அதுவே வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் போயிட்டு ஜாயின் ஆகுறாங்க. கடனோ கிடனோ எதையாவது ஒண்ணு வாங்கி பசங்களை படிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க பிரைவேட் ஸ்கூல்ல சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கான கட்டாயம் என்ன? அதை தூண்டுறது யாரு? நீங்க தானே. உங்களுடைய கழிவறை வசதி சரியில்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, அண்ட் வந்து ஒழுங்கா ஆசிரியர்கள் பாடம் எடுக்கிறது இல்லை. இதெல்லாம் எங்கிருந்து நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு. அதுவும் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு நான் வந்து ஒரு முதலீடு தீட்டுறதுக்காக போறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. இந்த சமயத்துல இந்த மாதிரி அரசியல் சூட்டு பிடிக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது. முக்கியமா உதயநிதி பக்கம் நம்ம வருவோமா? ஒரு செய்தியாளர் நண்பர் ஒருத்தர் கேட்கிறாரு, ஆதாரம் இல்லாம திமுக மேல நிறைய குற்றச்சாட்டுகளை நீங்க செலுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து சட்டுன்னு கோன்னு இல்ல டப்புன்னு ஒரு ட்ரிகர் ஆகுது. ஆதாரம் இல்லாமையா? யாராச்சும் இந்த மாதிரி ஒரு டேட்டாவோட யாராவது வந்து நியூஸ் சொல்றாங்களா? இதெல்லாம் கொடுக்க வேண்டிய நபர் ஆளும் கட்சியில இருந்து கொடுக்க வேண்டிய நபர் யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கணும். அவரும் கொடுக்கறது இல்ல. அட்லீஸ்ட் டெப்டி சிஎம்மா இருக்கிற இவரு கொடுக்கணும். அவரு எப்ப பார்த்தாலும் ஆஹாஹா உஹுஹு இஹிஹி அப்படிங்கிறத தவிர வேற ஏதாச்சும் சொல்றாரா, ஏதாவது பேசுறாரா, நீங்களே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு திரும்பவும் ஆஹாஹா இஹிஹி உஹுஹுவை தவிர அவர் எதுக்காவது ஏதாவது ஒரு பதில் சொல்றாரு அப்படின்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். அவங்களே கொடுக்கறது இல்ல. சரி ஓகே, இப்போ முதலீடு எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துக்கு முதலீடு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபாரின் கண்ட்ரிஸ் போறாரு, தப்பு இல்ல. இதை மத்திய அரசாங்கம் தெளிவா பாத்துக்கோ. சரி ஓகே, ஆனாலும் என் மேல எங்களுடைய நாடு மேல பற்றுப்பா அப்படின்னு சொல்லி அவர் போலாம். மோடி அவர்கள் குஜராத்ல முதலமைச்சரா இருக்கும்போது போயிருந்தாரு, போலாம், தப்பு இல்ல. ஆனா இது வரைக்கும் அவங்க இந்த கம்பெனிஸ் நான் உள்ள கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கிட்டத்தட்ட எக்கச்சக்க கோடி அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அதற்கான அறிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கையா கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் டேட்டாவோடு கேட்கிறாரு. பட் திமுக சைட்ல இருந்து இதற்கான ஒரு வாய்ஸ் வருமான்னு கேட்டா பெருத்த சந்தேகம் தான். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். அண்ட் இந்த நேரத்துல அப்பா இல்லாத நேரத்துல இப்படி போட்டு வச்சு செய்றீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பல கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. முக்கியமா இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தாரு அப்படின்னா மீதம் இருக்கிற நபர்கள் கிட்ட சொல்லி இதற்கான ஒரு தக் ரிப்ளைஸ் அப்படிங்கிறது போயிருக்கும். ஆனா இந்த ஒரு சுச்சுவேஷனை அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை மு க ஸ்டாலினுடைய இடத்தில் இருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறப்போகும் பதில் என்ன அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. சோ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்தை காமிச்சு காமிச்சு இவரை, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் பதவியில அமர வைக்கிறதுக்கான பல திட்டங்கள் திமுக அரசாங்கம் போடும். இதெல்லாம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து முருக மாநாடு திரும்பவும் நடத்தணும், நான் வந்து ஹிந்துயிசம்க்கு பெரிய சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் நிறைய நாடகம் ஆடுவாங்க. கடைசி நேரத்துல பெரிய தாடி வச்சுக்கிட்டு சேகர் பாபு அவர்கள் வருவாரு. துர்கா ஸ்டாலின் அவர்கள் கோவில் போறேன், திருப்பதி போறேன், அங்க போறேன், இங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துயிசம் தான் எனக்கு முக்கியம்னு காமிப்பாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு 4 வருட காலங்கள்ல திமுக அரசாங்கம் என்ன பண்ணாங்க ஹிந்துஸ்க்கு எதிராக அப்படிங்கிறத மறந்துட்டு நீங்க திரும்பவும் ஓட்டு போடுறதுக்கு மறந்து போய் போட்டீங்க அப்படின்னா கஷ்டம் உங்களுக்கு தான், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக எடுத்திருக்கிற ஒரு புதிய யுக்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஹிந்துயிசம் தான் கையில கவரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய புது பிளான். சோ பாஜகவினுடைய இந்த ஒரு திட்டம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபுல் ஹிந்துஸும் அப்படியே திரும்பினாங்கன்னு வச்சுக்கோங்க, கன்ஃபார்ம் திமுக வந்து வீழ்ச்சியை தான் சந்திக்கும். பாஜக அதிமுக கூட்டணி வின் பண்ணும். என்ன காரணம் அப்படின்னா, ஹிந்துயிசம் அதிகம் இங்க நம்ம தமிழகத்துல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிறுபான்மையினருடைய ஓட் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிற திமுக ஆகட்டும், தவெக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், ஆனா ஹிந்துயிசம் முக்கியம் அப்படின்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு கோபம் ஆதங்கம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பல பேருடைய மனசுல வர ஆரம்பிக்குது. ஈவன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்னுடைய கமெண்ட்ஸை பார்க்கும்போது கூட ஹிந்துஸ் நிறைய பேர் சேர்ந்து பாஜகவுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கமெண்ட்ஸை கூட நம்மளால படிக்க முடியுது. ஈவன் நீங்க கூட செக் பண்ணி பாருங்க. சோ இந்த மாதிரி பல விஷயங்கள் சுட சுட அரசியல் களத்தில் நடந்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிற இந்த விஷயங்கள் பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.